வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு வந்திருக்கிறது என்ன ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாமிமலை சுவாமிநாதரை தான் பார்க்க போகிறோம். இந்த சுவாமிமலை அப்படின்னாலே முக்கியமாக குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமான கோவில். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வர்றதுனால கல்வியில் மேன்மை பெறுவாங்க, அறிவு சிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அறுபடை வீடுகள்லே முக்கியமான வீடாகவும் இந்த வீடு திகழுது. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல தான் தன்னோட அப்பாவுக்கே சுவாமிநாதர் வந்து சுவாமியாக விளங்குனாரு அப்படின்றதுனாலையும் குருவாக போதித்தாரு அப்படின்றதுனாலையும் இந்த மலை இப்போவுமே பெருமைக்குரிய மலை தான். ஏன் அப்படின்றத இதிலே சொல்லியிருப்பேன். இதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் இந்த கோவிலை பற்றி பார்க்கலாம் வாங்க. மும்மூர்த்திகளோட ஆளுமை பெற்ற இடமாவும் இந்த சுவாமிமலை இருக்கு. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மர் ஒரு தடவை ஏதோ தவறு செஞ்சிருவாரு. அதனால பிரணவ பொருள் என்ன அப்படின்னு முருகப்பெருமான் கேட்டுருவார். அவருக்கு தெரியாது, திக்கி திணறுவார். அப்படி திக்கி திணறும் போது முருகப்பெருமான் பிரம்மரோட தலையில கொட்டிட்டு சிறையில் அடைச்சிருவார். அதனால வந்து சிவபெருமான் உனக்கு தெரியுமா அப்படின்னு வந்து கேட்பாரு. கேட்கும்போது எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது தான் இந்த பிரணவ பொருளுக்கான உண்மை என்ன அப்படின்னு கண்டுபிடிப்பாங்க. அப்படி வரும்போது என்ன சொல்லுவாருன்னா முருகப்பெருமான், நான் ஆசிரியராகவும் நீங்கள் மாணவராகவும் இருக்கணும், அப்போது நீங்கள் கையை கட்டி வாயை போத்தி உட்காருங்க, அப்போ தான் நான் சொல்லித் தருவேன் அப்படின்னு சிவபெருமான், அதாவது அவங்களோட அப்பா கிட்டேயே சொல்லிடுவாங்க. அப்படி சொல்லுனதுனால தான் இப்போவுமே இந்த சுவாமிமலை தகப்பனுக்கு புத்தி சொன்ன இடம், பாடம் எடுத்த இடம் அப்படின்னு முருகப்பெருமானுக்கு சிறப்பு வாய்ந்த இடமா சொல்லப்படுது. சுவாமி அப்படின்னாலே முருகப்பெருமான் தான். ஆனால் இந்த சுவாமி மலையில சுவாமிநாதனா முருகப்பெருமான் அவதரிச்சு இந்த சுவாமி மலையை ஆள்றது இன்னுமே சிறப்புங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த சுவாமிமலை எங்கே இருக்குது அப்படின்னா கும்பகோணத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த சுவாமிமலை இருக்குது. திருவலஞ்சுழியிலேருந்தும் வரலாம். திருவலஞ்சுழியில் வரும்போது நீங்கள் வெள்ளை பிள்ளையாரை பார்த்துட்டு வரலாம். அதுதான் முதல் பிள்ளையார் கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் காரைக்குடியில் உள்ள கற்பக விநாயகர் கோவிலாக இருந்தாலுமே இங்கே உள்ள விநாயகர் தான் முதல் விநாயகர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றதெல்லாம் தெரில. ஆனால் இந்த கோவில் ரொம்ப முக்கியமான கோவில். ஏன் அந்த வெள்ளை பிள்ளையார் கோவில் முக்கியமான கோவில் அப்படின்னா அது நுரையால் செய்யப்பட்ட முதல் பிள்ளையார் அப்படின்னு இப்போ வரைக்கும் சொல்லிக்கிறாங்க. அதனால் அந்த வெள்ளை பிள்ளையார் கோவில் இன்னுமே சிறப்பானது. அதற்கு பக்கத்திலேயே கொஞ்சம் கிலோமீட்டரில் நடந்து வந்தாலே போதும், இங்கே நீங்கள் சுவாமிநாதரை பார்க்கலாம். மேலே ஏறி பார்க்குற மாதிரி தான் இந்த சுவாமிநாதரோட அமைப்பு இருக்கும். இங்கே படிக்கட்டுகள் இருக்கும். இந்த ஒவ்வொரு படிக்கட்டும் ஒவ்வொரு வருஷத்தை குறிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கீழேந்து நீங்கள் மேலே போகும்போது கீழேயே சிவபெருமானையும் அம்பாளையும் பார்த்துட்டு அந்த பக்கம் சுற்றி வந்தீங்கன்னா அழகாக முருகர் சிரிச்சிட்டே இருப்பார். அவரையும் பார்த்துட்டு அங்கிருந்து மேலே ஏறி போனீங்கன்னா நீங்கள் சுவாமிநாதரை பார்க்கலாம். எந்தெந்த நேரத்துலலாம் கூட்டமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கார்த்திகை இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் ரொம்பவுமே கூட்டமாக இருக்கும் இந்த சுவாமிமலை. மற்ற நாட்களில் ரொம்ப சுமாராக தான் கூட்டமாக இருக்கும். நீங்கள் எப்படியும் ஒரு மணி நேரத்துக்குள்ளார சாமியை பார்த்துட்டு வந்துடலாம். எந்தெந்த நாட்கள் எல்லாம் இங்கே அபிஷேகம் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறப்பான அபிஷேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஷ்டி, கார்த்திகை இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் அபிஷேகம் பிரம்மாண்டமாக இருக்கும். அதை பார்க்குறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தவே பத்தாது அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப அழகான காட்சியில் சுவாமிநாதரை நீங்கள் பக்கத்தில் நின்று பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவிலை விட்டு போகவே மாட்டீங்க. எந்த கோலத்தில் இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற நாட்கள் எல்லாம் ராஜ அலங்காரம், தங்க கவசம் சாத்தி அப்படிலாம் காமிப்பாங்க. ஆனால் அபிஷேகம் பண்ணும்போது அவர் கோமணத்தோட, அதாவது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதான் நுழைவாயில், சுவாமிமலையோட நுழைவாயில், கோயிலோட நுழைவாயில். இந்த நுழைவாயில் மேலே இருக்கிற மாதிரி தான் இருப்பார். ஆண்டி கோலத்தில் தான் இருப்பார். கழுத்தில் ருத்ராஜத்தோட ரொம்ப அழகாக காட்சி தருவார். அதாவது நீங்கள் அபிஷேகம் பண்ணும்போது பார்த்தா பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், எல்லா அபிஷேகமுமே பண்ணுவாங்க. நீங்கள் எப்போ போகிறதுனால அந்த அபிஷேகம் பார்க்குற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ரொம்பவுமே அழகாக இருக்கும். சாயந்தரம் ஒரு வேளையில் அபிஷேகம் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க, மத்தியானத்துலேயும் அபிஷேகம் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. அது வர நேரங்களை பொறுத்து. நீங்கள் சஷ்டி அப்போல்லாம் போயிட்டீங்கன்னா பால் குடங்கள்லாம் வரும். அப்படி பால் குடங்க அரைச்சி எடுத்துகிட்டு வரதை பார்த்துட்டிங்கன்னா அங்கே உள்ளாரே நின்றுங்க, நகர்ந்துடாதீங்க. ஏன்னா அபிஷேகம் பண்ணுவாங்க கண்டிப்பாக. அப்போ நீங்கள் பார்த்துட்டும் போகலாம் தாராளமாக. இந்த சுவாமி மலையில் சுவாமி அப்பப்போ, மூலவர் சொல்லலை, உற்சவர் அப்பப்போ வெளியில் வருவாருங்க. வெளியில் வந்து காட்சி தந்துட்டு உள்ளார போவார். எந்தெந்த நாட்கள் அப்படின்றது அந்தந்த கோவில் வழக்கப்படி எந்தெந்த நாட்கள்லாம் முருகப்பெருமான் வெளியில் வரணும்னு இருக்கும்ல. இப்போ திருச்செந்தூர் எடுத்துக்கிட்டால் கொஞ்ச நாள் வெளியில் வருவார், என்னைக்காச்சும் ஒரு நாள் உற்சவர் வெளில வருவார். அதை மாதிரி சுவாமி மலைக்கும் உற்சவர் வெளியில் வருவார். இதெல்லாம் இல்லாமல் இந்த கோவில் டைமிங் பார்த்தீங்கன்னா மற்ற நாட்களில் எல்லா கோயில் மாதிரியும் தான். ஆனால் கார்த்திகை சஷ்டி, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை அப்படின்னு பார்த்தா இந்த கோவில் எப்போ பார்த்தாலும் திறந்திருக்கும். கார்த்திகை எப்போல்லாம் நீங்கள் போனீங்கன்னா எப்போ பார்த்தாலும் திறந்திருக்கும். 100 ரூபாய் சிறப்பு கட்டணம். அந்த வழியாக போனீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் போயிடலாம். இல்லைன்னா கோவிலை சுற்றிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். தப்பே இல்லை, சுற்றிட்டு போய் பொறுமையாக கூட பார்த்துக்கலாம். அறுபடைகள் வீடுகளில் ஒன்றான இந்த சுவாமி மலையை கண்டிப்பாக போய் தரிசிச்சுட்டு வந்துருங்க. இல்லைன்னா வாழ்க்கையில் இப்படியாப்பட்ட முருகரை மிஸ் பண்ணிடுவீங்க.